Welcome to Sasi media. Big பாஸில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் திவ்யா இவங்களுடைய ஃபைட் ஒன்று போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சபரிக்கு வந்து பிஆர் டீம் இருக்கான், முப்பது லட்சம் செலவு பண்ணிட்டு வந்திருக்காராம். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் ஒன்று வந்துகிட்டு இருக்கு, வீட்டுக்குள்ளே ஏதோ முத்தம் கேட்ட அந்த ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து பேசிடலாம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே விக்ரம் வந்து நேற்று சண்டை போட்டார் இல்லையா நம்ம திவ்யா கிட்ட, அதை அவர் ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு வீடியோ கிளிப் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வெள்ளிக்கிழமை, அதாவது அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு சபரி, கனி, விக்கல்ஸ் விக்ரம் இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது விக்கல்ஸ் விக்ரம் ஒரு வார்த்தை சொல்லுவார். அதாவது நான் வந்து இனிமேல் திவ்யா விட மாட்டேன், அவள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கவனிப்பேன், அந்த வார்த்தையை பிடிச்சி அவளை நான் அடிக்கிறேன், திவ்யா ஏதாவது பேசி வார்த்தையை விட்டாங்கன்னா அதை வச்சு அவகிட்ட நான் அவளை திரும்ப அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அதே போல் தான் இப்போ நடந்திருக்கு. அதாவது அந்த சண்டைக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்காது. அவராக உள்ளே வந்து அவங்க ஒய்ஃபு அப்படிங்கிறது, அதுவும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் ஏந்திரிங்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது நான் வந்தேன், அந்த நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவீங்கன்னு உங்கள் ஒய்ஃபுன்னு இழுத்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃபை பற்றி அவர் தான் இழுத்துருப்பார். அதை வச்சு ஒரு மிகப்பெரிய ட்ராமா கிரியேட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, விக்கல்ஸ் விக்ரம் ஒரு பெரிய ட்ராமாவை ரெடி பண்ணி தான் இந்த நேற்று ஒரு ஃபைட் பண்ணியிருக்காரு. சரி, ஒய்ஃபை பற்றி பேசுகிறது தப்புன்னு அவ்வளோ பண்ணுறாருல்ல, ரெண்டு தடவை அவங்க ஒய்ஃபை பற்றி, அதாவது விக்ரமுடைய ஒய்ஃபை பற்றி வீட்டில் பேசப்பட்டிருக்கு. அப்போல்லாம் கோவப்படாதவர் இப்போ ஏன் கோவப்பட்டார்? அதை அடுத்து வரேன். இன்றைக்கி ப்ரோமோ ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் தன்னுடைய வக்கிரத்தை எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டார். அப்போ நாமினேட் பண்ணுறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தப்பு கிடையாது. நாமினேட் பண்ணலாம், அதுக்கான உரிமை இருக்குது. கண்டிப்பாக திவ்யா மாதிரி ஒரு ஆளை அவர் நாமினேட் பண்ணுறது சரிதான். ஆனால் நாமினேட் பண்ணுறதுக்கு ஒரு முறை இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே அவங்க ஒரு ஃப்ராடுன்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறாரு. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதை அப்படியே லேபிள் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி சுபிக்ஷாவை வச்சு இவர் யூஸ் பண்ணி கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கே பெட்ரூமில் போய் உட்காந்து கோன்னு அழ ஆரம்பித்தவர் தான். அப்போ உங்களை இந்த வார்த்தை சொன்னதுக்கே அவ்வளோ ஒரு இது உட்காந்து அழுதிங்கன்னா ஃப்ராடுன்னு சொல்கிறது எவ்வளோ தப்பான ஒரு விஷயம். அதாவது இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, அவங்களோட அவங்கக்கிட்ட எந்த ஒரு கிரிட்டிசிசம் வச்சாலும் ஏற்றுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறது அது வந்து சரியான வார்த்தை தான். அவங்க வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. அதை நம்ம பல தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த பிரச்சனையை மட்டும்தான் அவர் அங்கே சொல்லணுமே தவிர அவங்க ஒரு கோழை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா நீ நாமினேட் பண்ணுறதுக்கான ரீசன், நான் அந்த மாதிரி பேச முயற்சி பண்ணுறேன் பேசலை அப்படின்னு சொன்னதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஃப்ராடு அப்படின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இதனால் உங்களுடைய கலர் தான் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கே தவிர அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க பாட்டுக்கு போய் உட்காந்து வெளியில் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு மூணு ப்ரோமோ தூக்கி போட்டாங்கன்னா அவங்களுக்கான ஓட்டுகள் எகிரிட்டு போயிடும் அப்படிங்கிறது தான். அதோட இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம். இந்த வாரத்தில் போய் நீ அடிச்சுக்கிட்டு நிற்கிறது முக்கியம் கிடையாது. இந்த வாரத்தில் நீ போய் சண்டை போட்டுட்டு நின்னா யாரை அடிக்கிறியோ அவங்களுக்கு ஓட்டுகள் எகிரிடும். இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர இவர் காலையிலேருந்து என்னன்னா திவ்யா கிட்ட போயிட்டு ஒரு பிளான் போட்டாங்க. கமருதீன் கூப்பிட்டு இதே போல் நடுகாலில் உட்காந்து பேசுறதுக்கு கூப்பிட்றாங்கன்னு திவ்யா முடியாதுன்ட்டாங்க. இவர் அவங்கக்கிட்ட பேசணும் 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 பேசணும்னு ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்கார். இது அவருக்கு தான் பேக் ஃபயராக ஆகும். போன வாரமே ஓட்டிங்கில் ரொம்ப எட்ஜில் தான் அவர் இருந்தார். இப்போ இந்த இந்த வாரம் இதை ரொம்ப பண்ண பண்ண அவருக்கான ஓட்டுகள் குறைஞ்சி திவ்யாக்கான ஓட்டுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். வீட்டில் இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை இவங்களுடைய ஒய்ஃபை பற்றி பேசியிருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம் ஒய்ஃபோட. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேசுனது யாருன்னா திவ்யாவே பேசியிருக்காங்க. அதாவது நள்ளிரவு வீடியோவில் அதை நான் சொல்லியிருப்பேன். என்னென்னா ரெண்டு பேரும் வந்து ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருப்பாங்க, உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. காரத்தை அள்ளி வச்சு இவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நான் மட்டும் தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு திவ்யா ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது விக்கல்ஸ் வருவாங்க, வாங்க விக்ரம் வாங்க விக்ரம் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிடும்போது அப்போ அவங்க மேரேஜ் லைஃபு லவ் பண்ணது எல்லாத்தையுமே பேசியிருப்பாங்க. அப்போ அவங்க ஒய்ஃபை பற்றியும் சொல்லியிருப்பாங்க, அவங்க எனக்கு ரசிகையாக இருந்து தான் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணேன். அப்போ இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க, நானும் என் ஒய்ஃபும் வந்து ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், லவ்வை லவ் பண்ணதா அரேஞ்ச் மேரேஜுங்கிற மாதிரி அவங்களுடைய ஒய்ஃப் வீட்டில் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். அதாவது அவங்க மாமனாரை ஏமாற்றிட்டோன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அப்போ திவ்யா சொல்லுவாங்க, அப்போ விக்கல்ஸோடைய மாமனாரே பாருங்கள், உங்கள் பொண்ணும் விக்கல்ஸும் உங்களை ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் வந்த உடனே கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், அதுதான் வந்துட்டோமே, இது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சொன்னால் என்ன சொல்லலை என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன் அன்னைக்கு அவங்க வந்து நீங்கள் ஏமாற்றி நீங்கள் நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் ஏமாத்திருக்கீங்கிற ஒரு அக்யூசேஷனை வச்சாங்களே, அப்போ ஏன் அதை நீங்கள் கோவப்படலை அப்படிங்கிறதா அன்னைக்கு சிரித்து ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அது ஒன்று. ரெண்டாவது, பிரஜன் சொன்னார் இல்லையா, கதவை திறக்க சொல்கிறேன் போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அப்போ ஏன் நீங்கள் என்ன கோவப்படலை? சிரிச்சுக்கிட்டே கதவு திறக்க சொல்லுங்கள் கதவு திறக்க சொல்லுங்கன்னு தானே சொன்னீங்க, ஏன் கோவப்படலை? அப்போ அன்னைக்கு அவர் வந்து கோவத்தில் தானே சொன்னார், உங்கள் ஒய்ஃபை பற்றி தானே இழுத்தாரு, ஏன் கோவப்படலை? ஏன்னா அவர் ஒரு ஆம்பளை, ஆம்பளை கிட்ட நீங்கள் சண்டைக்கு போக மாட்டீங்க, இந்த மாதிரி பொண்ணுங்கள்கிட்ட போய் சண்டை வளர்த்துக்கிட்டு நிற்பீங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவர் நாடகம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு பிரஜன் சொன்னால் அதை கேட்க மாட்டாராம், அன்னைக்கு திவ்யா பேசினா கேட்க மாட்டாராம். இன்னைக்கு திவ்யா ஒரே ஒரு வார்த்தை தான், தப்பாக கூட சொல்லலை, உங்கள் ஒய்ஃப் நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது நான் அந்த பக்கம் வந்தேன்னு சொன்னதுக்கு வந்து அவருக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னா நேற்று பண்ணது ட்ராமா அப்படிங்கிறது இதுலேருந்து நல்லாவே தெரியுது. இது வீக்கெண்டு வரைக்கும் பேசப்படும் அப்படிங்கிறது தான். அவருக்குள்ளே என்ன பயம் அப்படின்னா வீக்கெண்டுக்கு இதை கொண்டு போயிட்டோம்னா நம்மளை போட்டு புரட்டி எடுத்துருவாரு அப்படிங்கிற பயத்தில் தான் பேசணும் பேசணும்னு நினைக்கிறாரு. போன வாரமே நீ ஆதிரையும் எஃப்சியையும் கீழே தள்ளி விட பார்த்ததை அவர் விட்டுட்டு போயிட்டாரு, அதனால நீ தப்பிச்சுக்கிட்ட. இப்பயும் வீக்கெண்டில் என்ன சொல்ல போகிற அப்படின்னா, என்ன நினச்சி எனக்கே அருவருப்பாக இருக்குது சார், நான் ஒரு கேவலமான பிறவின்னு ஒன்றை நீயே டேமேஜ் பண்ணிக்குவ, அவர் விட்டுட்டு போக போகிறாரு அப்படிங்கிறது தான். இதுலேருந்து நான் சொல்ல வர்றது ரெண்டு வா ரெண்டு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அப்போ கோவப்படாத விக்ரம் இப்போ ஏன் கோவப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட பிடிச்சிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சபரிக்கு வந்து பிஆர் டீம் இருக்கான், முப்பது லட்சம் செலவு பண்ணியிருக்காங்களாம். ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரு டாஸ்க்கு வழக்கமாக கொடுக்கறது, யார் யார் பிஆர் வச்சுருக்காங்கன்னு எல்லாருமே அதில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அதை பற்றி நான் தனி வீடியோவில் போடுறேன். இதெல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒருத்தர் சொல்லும்போது சாண்ட்ரா வந்து சபரிக்கு பிஆர் டீம் இருக்குது, நான் வெளியில் இருக்கும்போது வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க, அந்த டீமு முப்பது லட்சம் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி, அதாவது சுப சபரி வந்து முப்பது லட்சம் செலவு பண்ணி வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்துட்டாங்க. ஆனால் வெளியில் பிரச்சனை என்ன சொல்கிறாருன்னா, சபரியை அங்கே இழுக்கவே கிடையாது, அதாவது கானா வினோத்துக்கும் திவ்ய திவ்யாவுக்கும் தான் பிஆர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் சபரியை பற்றி எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை. இதுவே ஒரு முரண்பாடாக இருக்குல்ல. சாண்ட்ரா இப்போ சொல்கிறதுக்கும் அவர் வெளியில் இருந்தால் அவர் ஹஸ்பண்ட் சொல்கிறதுக்கும் ஒரு முரண்பாடு இருக்குது. பிஆர் டீம் வச்சு அவங்கள்ட்ட கேட்கும்போது உங்கள் புருஷன் இல்லாமல கேட்டிருப்பாங்க, ரெண்டு பேரையும் வச்சு தானே கேட்டிருப்பாங்க. அப்போ ஏன் அவர் வந்து வெளியில் இதை சபரி பேரை சொல்லலை அப்படிங்கிறது, அப்போ அவங்க வீட்டுக்குள்ளே போய் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருது. இன்னொரு விஷயம், சபரியை வந்து அதை முடிச்சு விட்டாப்புல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிஆர் டீம் இருக்குது முப்பது லட்சம்னு சொன்னால் பிக் பாஸை ஜெயிச்சா ஐம்பது லட்சம் தாங்க ஆக போகுது, அதில் டேக்ஸு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி எல்லாம் பிடிச்சிக்கிட்டு தான் கொடுப்பாங்க, அந்த முப்பது லட்சத்தையும் கொடுத்து டேக்ஸியும் போக நான் மீதி இருக்க பணத்துக்கு நான் ஏன் இங்கே வந்து அல்லோலப்படணும் அப்படிங்கிறதையும் அடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையும் சொன்னார், ஒருவேளை இதை தெரிஞ்சு அவங்க வச்சுட்டு வந்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. உண்மை என்னன்னா பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுக்கு பிஆர் டீம் இருக்குது, அதனால தான் இவ்வளோ தூரம் அவங்க ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டெல்லாம் கிடையாது. போன வாரம் அவங்க தான் போயிருக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் ஓட்டுகள்லாம் எகிர்னதுக்கு காரணம் அவங்களும் அந்த பிஆர் டீமை வச்சு தான். அதாவது பிரச்சனையை வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு குழு கொடுத்துருப்பாரு, நீ பயப்பட வேண்டாம், வெளியில் ஆதரவு இருக்கலாம் அப்படிலாம் இல்லவே இல்லை. பிஆர் டீம் வச்ச தைரியத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால சாண்ட்ராவுக்கு பிஆர் டீம் இருக்குது. அதை நான் நிறைய இடங்கள நிறைய பேர் பேசிக்கிட்டு தான் வராங்க அப்படிங்கிறது தான். அதுக்குள்ள அது அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் இந்த பிரச்சனையில் வந்து இந்த பேட் டச் பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதில் இவங்க வந்து ஒரு கமருதீன், இது கன்ஃபார்ம் நியூஸ் இல்லை, ஒரு செய்தி வந்து இப்போ சோசியல் மீடியாவில் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கமருதீன் வந்து இவங்ககிட்ட ஒரு கிஸ் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் சோசியல் மீடியாவில் இது பேசிக்கிட்டு இருக்கு. பார்வதி இதை எடுத்து பேச போகிறாங்க, கமருதீன் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஒருவேளை அந்த செய்தி வந்தால் ரெண்டு பேரும் டேமேஜ் தான் ஆவாங்களே தவிர, ஏன் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏமா அவங்க கூட பழகுனா அப்படிங்கிறவங்க தான் சொல்லுவாங்க. ஆனால் இது கன்ஃபார்ம் நியூஸ் இல்லை, அது தெரியாமல் நம்ம ரொம்ப பேசக்கூடாது. சோசியல் மீடியாக்கில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது, இன்றைக்கி எபிசோடில் அது வரப்போகிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது வந்துருச்சுன்னா நம்ம அதை பற்றி பேசலாம். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.